கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சகோதரர் ஐ சாகுல் அமீது அவர்களையும், கண்டன உரை நிகழ்த்த வருகை புரிந்திருக்கக்கூடிய மௌலவி முகமது ஷெரீப் பாக்கவி அவர்களையும், இஸ்லாமிய சேவை சங்கத்தினுடைய தலைவர் AK Shahul Hameed அவர்களையும், ரா குமரன் புரட்சிகர இளைஞர் முன்னணி அவர்களையும் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. நாரே தக்பீர், நாரே தக்பீர், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அநீதிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
அநீதிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்,
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பாபர் மசூதியை இடித்த,
பாபர் மசூதியை இடித்த
பயங்கரவாதிகளை கண்டிக்கிறோம்,
பயங்கரவாதிகளை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பாபர் மசூதியை இடித்த,
பாபர் மசூதியை இடித்த
பயங்கரவாதிகளை கண்டிக்கிறோம்,
பயங்கரவாதிகளை கண்டிக்கிறோம்.
பாபர் பள்ளி இடத்தில்,
பாபர் பள்ளி இடத்தில்
ராமர் கோவில் கட்டிய,
ராமர் கோவில் கட்டிய
அயோக்கியத்தனத்தை அதிகார திமிரை,
அயோக்கியத்தனத்தை அதிகார திமிரை
வன்மையாக கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்.
பாபர் பள்ளி இடத்தில்,
பாபர் பள்ளி இடத்தில்
ராமர் கோவில் கட்டிய,
ராமர் கோவில் கட்டிய
அயோக்கியத்தனத்தை அதிகார திமிரை,
அயோக்கியத்தனத்தை அதிகார திமிரை
வன்மையாக கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம்,
வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பு சட்டம்.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம்,
வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பு சட்டம்.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
வழிபாட்டு தலங்களுக்கான பாதுகாப்பை,
வழிபாட்டு தலங்களுக்கான பாதுகாப்பை
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
வழிபாட்டு தலங்களுக்கான பாதுகாப்பை,
வழிபாட்டு தலங்களுக்கான பாதுகாப்பை
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
தேடுறா, தேடுறா,
தேடுறா, தேடுறா.
RSS காரன் தேடுறா,
RSS காரன் தேடுறான்,
தேடுறா, தேடுறா,
தேடுறா, தேடுறா.
RSS காரன் தேடுறா,
RSS காரன் தேடுறான்.
பள்ளி வாசல் வளாகத்தில்,
பள்ளி வாசல் வளாகத்தில்
கோவிலை வந்து தேடுறான்,
கோயிலை வந்து தேடுறான்.
பள்ளி வாசல்
பள்ளி வாசல் வளாகத்தில்.
கோவிலை வந்து தேடுறான்.
கோவிலை வந்து தேடுறான்.
சீ சீ வெட்க கேடு.
சீ சீ வெட்கக்கேடு.
தூ தூ மானக்கேடு.
தூ தூ மானக்கேடு.
சீ சீ வெட்க கேடு.
சீ சீ வெட்கக்கேடு.
தூ தூ மானக்கேடு.
தூ தூ மானக்கேடு.
பள்ளி வாசல் வளாகத்தில்.
பள்ளி வாசல் வளாகத்தில்.
கோவிலை வந்து தேடுறான்.
கோவிலை வந்து தேடுறான்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
இனி ஒரு பள்ளியை இழக்க மாட்டோம்.
இனி ஒரு பள்ளியை இழக்க மாட்டோம்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
இனி ஒரு பள்ளியை இழக்க மாட்டோம்.
இனி ஒரு பள்ளியை இழக்க மாட்டோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இந்தியாவை 800 ஆண்டு காலம்
இந்தியாவை 800 ஆண்டு காலம்
ஆட்சி செய்த சமுதாயம்.
ஆட்சி செய்த சமுதாயம்.